ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். மார்க் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாய் இரு என்று இயேசு சொல்லுகிறார். உன் விசுவாசம் உன்னை ரட்சிக்கும் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். விசுவாசம் நம்மை தேவனிடத்தில் கிட்டி சேர பண்ணுகிறது. அது மாத்திரமல்ல, விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில் சமாதானத்தை உண்டாக்குகிறது. லூக்கா ஏழு ஐம்பதாவது வசனத்தில் அதை நாம் வாசிக்கலாம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலும் அதை நாம் காணலாம். ஆகவே விசுவாசம் நம்மை ரட்சிக்கிறது மாத்திரமல்ல, அந்த விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில் சமாதானத்தை உண்டு பண்ணுகிறதாகவும் காணப்படுகிறது. ஆகவேதான் ரெண்டு கொரிந்தியருடைய புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம் என்றும் அவர் சொல்லுகிறார். காரணம், எபிரேயருடைய புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்தில் விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் தேவன். ஆகவே தான் ரெண்டு தீமோத்தேயு நான்கு ஏழில் அப்போஸ்தலனாகிய பவுல் ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்றும் அவர் அங்கே சாட்சி சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகள் யார் ஒருவர் தேவனிடத்தில் அதிக விசுவாசத்தோடு ஜீவிக்கிறார்களோ, கர்த்தர் இன்றைக்கு அவர்களுடைய வேதனைகளை நீங்கி அவர்கள் சுகமாய் வாழும்படி தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்று யாக்கோபு அப்போஸ்தலன் சபைக்கு போதிக்கிறார். ஆகவே விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம் என்று எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலும் நாம் காணலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக அப்போஸ்தலனாகிய பேதுரு இவ்விதமாக சாமின் சொல்லுகிறார். ஒன்று பேதுரு முதல் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பு. ஆமென். நீங்களும் நானும் தேவனிடத்தில் எந்த அளவுக்கு விசுவாசம் உள்ளவர்களாய் தேவனிடத்தில் கிட்டி ஆமேன் சேருகிறோமோ அந்த அளவிற்கு தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் தேவனுடைய நன் ஆமேன் நன்மைகளையும் நம்மால் காண முடியும். யாபேஸ் அவள் தாயார் அவனுக்கு பேர் வைக்கிறார். நான் இவனை துக்கத்தோடே பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பேர் வைத்தார். ஆனால் அந்த யாபேஸ் தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாய் தேவனை நோக்கி பார்த்து அவன் ஜெபம் செய்த போது தேவன் அவன் வேண்டிக் கொண்டதை அருளினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே நம்முடைய நம்முடைய விசுவாசம் சூழ்நிலைகளை மாற்றும், நம்முடைய விசுவாசம் வியாதிகளை சுகமாக்கும், நம்முடைய விசுவாசம் காரியங்களை ஜெயமாய் மாற்றும், நம்முடைய நம்முடைய விசுவாசம் நம்முடைய வாழ்வை மேன்மைப்படுத்தும். யாக்கோபு ராக்காலத்தில் தனிமையில் அவன் தேவனோடும் மனுஷனோடும் போராடி மேற்கொண்டான். காரணம், அவனுக்குள் காணப்பட்டதான விசுவாசத்தின் ஆவி. ஆகவே இந்த நாளில் நாம் எந்த சூழ்நிலையில் யாக்கோபை போல தனித்து விடப்பட்டவர்களாய் பயம், திகில், காரிருள் நம்மை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் போராடும் போது கர்த்தர் நமக்கு ஒரு ஜெயத்தை தந்து தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே நம்முடைய தலைகளை உயர்த்துவாராக. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், தேவன் அதை அவனுக்கு நீதியாக எண்ணினார். ஆம் பிரியமானவர்களே, எந்த எந்த நிலைமையில் நீங்களும் நானும் போய்கொண்டிருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தையை, தேவனுடைய வல்லமையை, தேவனுடைய மகத்துவங்களை, தேவனுடைய மகிமையை நாம் கண்டு விசுவாசிக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்கிறவராக அவர் காண்கிறார். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய பவுல் சபைக்கு சொல்லும்போது நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம் என்றும் அவர் சொல்லுகிறார். ஆகவே நாம் சூழ்நிலைகளை பாராமல் எல்லாவற்றுக்கும் மேலான வானத்தை பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமையுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆகவே விசுவாசம் உள்ளவர்களாய் தேவனிடத்தில் கிட்டி சேருவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை மகிமையாய் வெற்றி சிறக்க பண்ணுவாராக. இதோ இயேசு சீக்கிரம் வருகிறார், ஆயத்தமாவோம், வாருங்கள். ஆமென்.